அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு இருக்கும் என் நெஞ்சில் குலுங்குதடி, சிவப்பு பச்சாடை இருக்குதடி.
ஏய்,
ஏய் என்னடா
என்ன முஷ்டியா?
என்னத்த முடிச்சுட்டு ஏன்டா பாவி அவுட் பண்ற?
ஐயோ, ஒத்து நாளா இல்லையா?
ஏய் லவ்வா பாவி பேசிக்கிறேன்.
ஐ, ஒத்து நாளா இல்லையா?
இல்லடா
இல்ல தானே. அப்பா உனக்கு லவ் பண்ண தெரியலை.
ஆமா உண்மைது.
ஆமா, அந்த ஏய், அவளை பார்த்தாவே நான் நான் சொல்லி தரவா?
வாயை எதுவும் வைக்காத கம்முன்னு. நீ சொல்லிட்டா
இப்ப நான் வந்து வாத்தியாரு.
ஏய் வாத்தியாரு.
ஆமா, நீ என் ஸ்டூடெண்ட், புரியுதா? இப்ப நான் வாத்தியார், நான் என்ன பண்றேனோ அதை நீ அப்படியே பண்ற.
ஏய் அட்டென்ஷன் சொல்லு,
ஏய், நேரம் அட்டென்ஷன்.
அட்டென்ஷன்.
காலை வை, அப்புறம் காலை நேரம்.
ஏய் சொல்ற சொல்ற நீங்க சொல்லு. அட்டென்ஷன் அட்டென்ஷன் பண்ணு.
அட்டென்ஷன் பண்றா. அட்டென்ஷன் அட்டென்ஷன்
அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை.
போய்
டேய் அட்டென்ஷன் இல்லடா.
நில்றா.
கால்ல
ஆ, நான் பண்றது அதே பண்ணா. ஏய் செல்லம், என்னை கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம். ஏய், இப்ப நான் எப்படி பண்ணணும் அதே மாதிரி இப்ப பண்ணி காட்டுற. போ, போடா.
எப்படா நீ
ஏய், ரிட்டர்ன் போடு, போ. எங்க போற? எப்படி போற? என்ன என்னது?
பாவி வேற என்னடா போனா?
எப்படா எப்படா முடி போடு, முடி போடு, முடி
போய் முட்டி போடு.
முடி போடா. முடி போடு,
ஏய் நான் முட்டி போட மாட்டான் பாவி.
ஏய்
முடி போடு. சரி, முடி போடு. மேல முடியும். எப்படி சொல்லு? ஒரு ஸ்டூடெண்ட் நான் பார்த்து
சொல்ற சொல்ற வீடா.
இல்ல
பாவி.
இல்ல. ஏய், இது ரெண்டாவது முறை. இது கத்தினா உங்க அம்மா செத்து. ஏய் செல்லம், என்னை கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம். உம்மு உம்மு. ஏய், போ போடா.
எப்படிடா போனா பார்க்கலாம்.
ஏய், ரிட்டர்ன் போ. ஏய், ரிட்டர்ன் போ.
அது
ஏய், போடு, போ.
ஏய்
போ போ நட நட.
ஏய்,
எப்படி போற? எப்படி சொல்லு? ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
தப்பா
எந்திரா.
எப்படி சொல்லி கொடுத்தா?
டேய்
எப்படி சொல்லி எப்படி சொல்லி கொடுத்தா?
ஆனா டேய் குடும்ப விட மாட்டா.
ஏய் நில்றா நில்றா. ஐயோ கை விட்றா.
ஏய் ஏய் சூர்யா.
வாத்தியார் ஜாட்டியா பிடிக்கலாமா?
ஏய்
வாத்தியார் கொம்ப பிடிக்கல பிடிக்கலாமா?
ஐயா வாஜார குடிக்கூடாது வாஜார
பிடிக்கலாமா? பிடிக்கலாமா? பிடிக்கலாமா?
குடிக்கூடாதுடா பாயா.
டேய் அடிஷன் பண்ண சொல்லு.
அட்டன் பண்றா பண்றா பண்றா.
கா கில்டு கில்டு கில்டு.
லவ் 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 பண்றியா? லவ் பண்ண தெரியுதா? ஆ ஆ ஒரு பொண்ணை பார்த்தா இப்படி பண்ணோம்.
பா எனக்கு லவ்வே வேணாம்டா அப்பா. அப்பா சாமி எனக்கு வேணாம்டா.
இப்ப பாடு பாடு.
வாஜார எனக்கு தலைவலி.
டேய் ஏன் இப்ப பாடு பாடு.
ஏய் என்ன பாட்டு பாடுறா?
ஏதாச்சும் பாடு.
ஆ
பாடுறா, அவன் பாட்டு பாடுறான். பாடு பாடு.
வாஜாரா
பாட்டு பாடுறா ஏதாச்சும்.
பாட்டு நீ பாடின பாட்டா?
நான் பாடின பாட்டு நீ ஏதாச்சும் உனக்கு பிடிச்ச பாட்டு பாடு.
எனக்கு பிடிச்ச பாட்டு தானே.
ஆமா ஆ பாடு.
என் முகத்திலே முழிக்காத போய்
நான் போறேன், உள்ள போறேன். லவ் பண்ணி முத்தம் கொடுத்து வச்சிருக்கணும். நான் வருவேன்.
முத்த கொடுத்துன்னு வச்சுக்கணும்.
ஆமா போ.
ரோசா பூ சின்ன ரோசா பூ உன் பேரு
ஏய் வாடா. ஏய் வாடா.
போடா.
என்ன என்ன ரோஜா? இல்ல வாடா.
ஐயோ அடிக்கிறான்டா பாவி அவன்.
ஏய் வா, வா.
டேய் இரு.
டேய், டேய், டேய்.
அவனுக்கு வேணும் தப்பா. ஒரு வாத்தியார் சொன்னாங்க வாடா.
போடா.
என்ன ரோஜா அண்ணா பழைய பாட்டு அண்ணா முடியுமா?
டேய் சூர்யா கீழே கில்டு கில்டு கில்டு.
லவ் லவ் பண்ண பொண்ணு முடியுமா? ஏய் அடி அடிப்பியா? வாத்தியார் அடி மேல முடியும்.
பாவி.
வாத்தியார் அடிப்பியா? ஏய் கானா பாட்டு பாடணும். இப்போ கானா பாட்டு பாடணும்.
ஆ?
பட்டாம்பூச்சி பாட்டு பாடு பாடு.
ஏய் பட்டாம்பூச்சிடி
ஆ அதான் அதான்.
பட்டாம்பூச்சிடி.
பலபலக்கிற சொல்கிறே பவள கண்ணாடி பக்கு வந்தா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா.
ஏய் ஏய் என்ன மனைவி ஆக்குவா? நம்மளுக்கு தான் நீ முத்தமே கொடுக்கல.
ஐயோ
ஏய் இன்னும் முத்தமே மனைவியா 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 எங்கிருந்து வரும்?
சூர்யா இதெல்லாம் யாரா சொல்லி கொடுத்துறாங்க?
மனைவியா யாரா வருவா உனக்கு?
இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது?
ஏய் கையை மனைவியா யார் வருவா? அவ வருவாள் முத்தம் முடியுமா? பாட்டு பாடுறா.
மார்க் படிக்கணும்.
ஆ ஆ
ஆ பட்டா மூச்சிடி நீ கொட்டா கூச்சிடி, பல பழக்கி சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகி அழகி நீ மனைவியாகவா.
ஒத்துனாடா? ஒத்துக்கணா? ஏய், ஒத்துக்கினா உனக்கு? ஒத்துக்கல தானே? கண்ணத்திலே உம்மா கொடுப்பேன். எங்க போய் எங்க போய் கொடுப்பா? வாடா அப்படி வாடா.
என் மோன சொக்கா நீ சூத்தால
ஏய் வாடா அப்படின்றா. ஐயோ ஐயோ, ஒரு வாத்தியார் சொல்றேன்னா கேட்கணும்.
ஐயோ ஐயா வாத்தியார சொல்லுங்க.
வாத்தியார் சொன்னா கேட்கணும். கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
கேட்கணும் வாத்தியார.
ஆ, அவன் நான் பாடுற பாட்டுக்கு மூஞ்சில பாருயா. ஆ, ஓய், இலாக்கி நைட்டில தான் சோக்காக்கிதுங்க.
எனக்கு இணைகிறது நான் சோக கீதிங்கோ, இவளை கண்டுக்கிறேன் நான் சொன்ன தாங்கோ.
இலாக்கி நைட்டில தான் சோக்காக்கிதுங்க. இவெல்லாம் கட்டிக்கின சந்தோஷமா நீ மனசுல உன்னோட மனசுல வந்துடா மாப்பிள்ள. ஏய், வாய்க்கு மேல கை வச்சியா? வாடா டேய், டேய்
சரி வாத்தியார, நான் கவனிக்கிறேன் வாத்தியார.
வாடா. கன்னத்துல உம்மா கொடுக்கணும்னு வந்தா இல்ல? போடா
ஐயோ ஐயோ வாத்தியார,
போடா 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 போட.
ஐயோ
ஜாட்டிய குடிக்காத சொல்லிக்கணும். இங்கே ஆகுமா? ஏந்திரு.
ஐயோ அடிடா பாவி.
அண்டுடா பொம்மலை பண்ணும் மேல ஏந்திரா.
இரநூறுபா வேற எக்ஸ்ட்ரா வேணுமா?
எப்பா இவரு கூத்துக்கு போறது பண்ணாம இரநூறு இல்லாம வர மாட்டார்.
சத்தியமா டேய், எனக்கு துட்டே வேணாம்ப்பா, ஆளை விட்டு
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரு.
வா.
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏந்திரா ஏந்திரா, போடுறா மேல போடுறா.
ஏய், இல்ல மேல ஏந்திரு ஏந்திரு ஏந்திரா.
ஏய் என்னடா?
ஒரு வாத்தியார் எத்தனை பேர் உன்கிட்ட கத்துறது?
ஐயோ வாத்தியார,
ஒரு வாத்தியார் பாடம் எடுத்து வரத்தா?
வாத்தியார எனக்கு லவ்வே வேணாம் வாத்தியார, ஆளை விட்டா போதும்.
ஓ வாத்தியார் என்னது ஆளை விட்டு போறேன்னு அவளை போய் முத்தம் கொடு, அதை கொடு, அது அதை கொடு. விட்றா. ஜாட்டி குடிக்க சொல்லிக்கினா இல்லையா? ஜாட்டி குடிக்க சொல்லிக்கினா இல்லையா? ஏய்
பாவி என்னடா வாய்க்கல?
வா வா வா.
வாடா.
போ
ஸ்பெஷலுக்கு வந்து
கோவம் வந்துட்டா, கோவம். ஏய் கோவம்
டேய் சூர்யா, ஏய் இரு இரு சூர்யா, டேய் நாடகத்துக்கு வாடான்றா பத்து மணிக்கு தான் வருவான்,
ஏய், நாளைக்கு போனா பத்து மணிக்கு வருவீங்க. டேய் எந்திரா. எத்தனை மணிக்கு வராங்க?
பத்து மணிக்கு தான் வருவாராம்.
டேய் டேய் ஏன்டா அது மாதிரி கலைஞர்
பத்து மணி.
எங்க இருந்து வருவியா? நாளை எத்தனை மணிக்கு சொன்னாங்க பாயிண்ட்?
ஒன்பதரை மணியில வருங்களா?
ஒன்பது மணிக்கு வாடானா பத்து மணிக்கு வருவியா?
பத்து மணி தான் வருவாராம்.
பத்து மணிக்கு பத்து மணிக்கு
வாஜரா
அவரை லவ் பண்ணி வைய, நான் போய் டீ குடிச்சிட்டேன்.
டீ குடிச்ச வர. ஏய் கண்ணாடி முட்டை தர முடியுமா முடியாதா?
கொடுக்க முடியாது.
ஐ கல்லடி தள்ளி பெண்ணே.
கலைகளை பற்றி
ஏய் என்னை பாத்துட்டு பேசுறேன்.
கொஞ்சம் மனமிரங்காதா எந்த வாழ்க்கை புரியா?
கொஞ்சம் மனம் இறங்காதாம், எந்த வாழ்க்கையிலே புரியாதா?
எந்த வாழ்க்கை சோதனை செய்வது ஏனோ?
இந்த பாவியை வதைப்பது தானோ?
யாரு நீ யாரு?
கொஞ்சம் மனம் இறங்காதோ, எந்த சீவனி வாழ்க்கை இதுதானோ?
எங்க இங்க எங்க
தெய்வம் என்றால் அது தெய்வம், பெருந்தில என்றால் அது சிலைதான். அது உண்டு உண்டு என்றால் அது உண்டு, இல்லை. உள்ளம் மனம் இறங்காதாம், என்ன சீவனி வாழ்க்கை இனி புரியாதாம். பாவியை வதைப்பது ஏனோ, தான் பாவி தனிமையில் தானோ, பாவி தனிமையில் தானோ. கண்ணும் தனக்குள் தெரியும், அந்த கடலே நீர் போல் குளிரு.
எல் நீர் போல் குளிரும்
நண்பனும் பகை போல் தெரியும்,
நண்பன பகை போல் தெரியும்,
நண்பனும் பகை போல் தெரியும், அதனால் பகலால்
பாட புரியும் எந்த சீமதி வாழ்க்கையை புரியும். உள்ளம் மனம் இறங்காதாம் எந்த வாழ்க்கை நிலை புரியாதாம்.
பாவி.
சீமதி வதைப்பது ஏனோ என்னை பாவி வதைப்பது தானோ, உள்ளும் மனம் இறங்காதோ.
அடி எப்படி அடிக்கிற? நல்லா இந்த மாடு ஓட்டுற புத்தி போதா போற உன்னை புத்தி மாடு அடிப்பாங்க மாதிரி
ஏய் சீ, அதை விட்டு நடடி.
உன் புத்தி தாங்க.
டேய், கேட்கிற உத்தர மாட்டி மதிப்பட கேட்கிற எதிரி மாட்டி
எதனுள்ளா மாடுதடி எங்கு உள்ள பாடுதடி, பக்கத்திலே நீ இருந்த துக்கத்திலே நான் இருப்பேன். என்னை விட்டு சென்றாயோடி, ஓ என்னை விட்டு சென்றாயோடி. ஆயிரம் இருந்தாலே ஆண்டவதா எனக்கு தாசியம்மா. ஆயிரம் இருந்தாலே எனக்கு ஸ்ரீமதி எனக்கு தாசியம்மா. கற்பனை இங்கே களவாதி காவியம் எல்லாம் புயலாதி போனதெல்லாம் போகட்டுமே என் ஸ்ரீமதியை விட்டு போவதென்ன போவதென்ன எந்த அருளா பாடுதம்மா. எங்கே செல்லாயம்மா? எல்லையிலா ஆசையெல்லாம் செல்வதீ நான் புடி வந்தேன். எல்லையிலா ஆசையெல்லாம் என்பது நான் புடி வந்தேன். கற்பனை கேட்க கலவாசி காவியமெல்லாம் புயலாச்சி போனதெல்லாம் போகட்டுமே. என் ஸ்ரீமதியை உன்னை விட்டு போவதென்ன போவதென்ன என்ற அருளா பாடுதம்மா, எங்குள்ள பாடுதம்மா. பக்கத்திலே நீ இருந்தா துக்கத்திலே நான் இருப்பேன். எங்கே செல்லையம்மா, எங்கே செல்லையம்மா.
ஏய், அடி கொல்வேன் கொல்வேன் ஊரில வாலிபர் கொல்வேன் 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 கொல்வேன். சூர்யா.